Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ரெண்டு மாடுகள் நடந்து வரதை பார்க்குறோம். இந்த கருப்பு மாடு கட்டி போட்டிருந்த அந்த கம்பையும் சேர்த்தே இழுத்து கொண்டு வருது. கார் ஒன்று நிற்கிறத பார்த்ததும் அந்த கார் கிட்ட முட்டி மோத ஆரம்பிச்சிருக்கு. நேரம் போய்கிட்டே இருந்து ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் கூட இன்னும் அது நிறுத்தின பாடு இல்லை. கடைசியில் அந்த காரோட நிலைமை இப்படிதான் ஆச்சு. மாடு வேலையை முடிச்சுட்டு அது பாட்டுக்கு நடந்து போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறதும் திடீர் திடீர்னு கடைக்குள்ள நுழைஞ்ச மாடுகளை தான். வேக வேகமா கடைக்குள்ள நுழைஞ்சிருது. அந்த கடையில இருக்கிறவங்க எல்லாருமே தட்டு தடுமாறி போனாங்க. உள்ள போன மாடு வெளியே போறதுக்கு வழி தெரியாம அங்கங்க ஒரே ஓட்டம் தான். அங்க உள்ள இருந்த எல்லாருமே வேக வேகமா ஓடி வந்துட்டாங்க. இங்க அமைதியா இருக்கிற அந்த கடைக்குள்ள திடுதிப்புன்னு நுழைஞ்சது ரெண்டு மாடுகள். கடைசியில அந்த கடையோட நிலைமை சொல்லவா வேணும். இங்க இவரு கயிறை போட்டு இந்த மாடை இழுத்துடலாம் அப்படின்னு பார்த்தாரு. ஆனா மாடு அதுக்கெல்லாம் அடங்குற மாதிரி இல்ல. கயிறை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிக்கலையே. இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரொம்ப வினோதமான ஒரு காட்சி தான். ராத்திரி நேரத்துல எல்லா மாடுகளும் ரோட்ல படுத்து தூங்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு கார் வந்தது. அந்த கார்ல இருந்து இறங்கின ஆட்கள் ரோட்ல இருந்து ஒரு கண்ணுக்குட்டியை தூக்கி காருக்குள்ள போடுறாங்க. கண்ணுக்குட்டியோட சத்தத்தை கேட்டு சுத்தி இருந்த எல்லா மாடுகளும் எந்திரிச்சு நிக்குது. ஆனா அந்த ஆட்கள் அசர்ற மாதிரி தெரியல. கண்ணுக்குட்டியை காருக்குள்ள தூக்கி போட்டு கதவையும் பூட்டியாச்சு. மாடுகள் எல்லாம் சுத்தி சுத்தி வந்தது. கூட்டமா ஒரு பக்கமா சேர்ந்து இந்த இடத்த விட்டே போயிடலாம் அப்படின்னு அந்த இடத்த விட்டு நகர ஆரம்பிச்சது. காரும் போயிடுச்சு. இனிமே நைட்டு ரோட்ல தூங்கவே கூடாதுன்னு நினைச்சிருக்கோம். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு காண்டா மிருகம். இந்த காண்டா மிருகத்தை நல்லா குணப்படுத்தி மறுபடியும் காட்டுல கொண்டு விடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. வண்டி விட்டு இறங்குற காண்டா மிருகம் எங்க போறோம்னு தெரியாம அந்த இடத்தையே ஒரேடியா சுத்தி சுத்தி வந்திருக்கு. இதே மாதிரி தான் இங்க இந்த ஒரு பெரிய முதலைய பத்திரமா கொண்டு வந்து மறுபடியும் காட்டுல விடுறதுக்காக வந்திருக்காங்க. சில நேரங்கள்ல தப்பி தவறி இந்த மாதிரி ஊருக்குள்ள வந்துரும். அதை மறுபடியும் கொண்டு குளத்துல விடுறது தானே வேலை. அடுத்து இதே மாதிரி ஒரு உராங்குட்டானையும் அதோட குட்டியையும் இங்க கூண்டுல போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க மறுபடியும் காட்டுல விடுறதுக்காக. இந்த குட்டி இறங்குன வேகத்துல குடுகுடுன்னு மரத்துல ஏறிடுச்சு. ஆனா அந்த உராங்குட்டான் சும்மா இல்ல, அந்த கூண்டையே திருப்பி போட்டு ஒரு வழி பண்ணிடுச்சு. இங்க ஒரு பாண்டா கரடி, அதுக்கும் நல்ல ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து உடம்பு சரியானதுக்கு அப்புறம் மறுபடியும் அதே இடத்துல கொண்டு விடுறதுக்காக இங்க ஹெலிகாப்டர்லேயே வந்திருக்கிறாங்க. கரெக்டா இறக்கி விட்டாச்சு. இதே மாதிரி தான் இங்க நம்ம பாக்குறது ஒரு புலி. இந்த புலியை நல்லா சரியானதுக்கு அப்புறம் மறுபடியும் அதை காட்டுல கொண்டு விடுறதுக்காக வந்திருக்காங்களாம். கூண்டை திறந்து விட்டு வெளியே எட்டி பார்த்தது தான் உண்டு. புலி ஒரே ஓட்டம் தான். இந்த புலியை கடலுக்கு அந்த பக்கம் இருக்கிற காட்டுல விடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. போட்டு அப்படியே கரையோரமா வந்ததும் புலியை திறந்து விட்டதும் புலி அழகா நீந்தியே அந்த பக்கம் போய் சேர்ந்துடுச்சு. இங்க ஒரு அணில பாக்குறோம். இது கையில ஒரு பழத்தை வச்சுட்டு இதை எங்கேயாவது மறைச்சு வைக்கணுமே அப்படின்னு கொஞ்ச நேரமா சுத்தி சுத்தி வந்தது. கடைசியில இந்த மண்ணை நல்லா தோண்டி உள்ள மூடி வச்சிருக்குதான். ஆனா என்ன கொஞ்ச நேரத்துல எங்க புதைச்சு வச்சோம் அப்படிங்கிறதையே மறந்து போகும். அணில் இப்படி புதைச்சு வைக்கிறதுனாலே நிறைய மரங்கள் வளர்ந்துருது. இங்கே நெருப்பு கோழிகளுக்கு தீவனம் கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்டு இந்த பக்கெட்ல எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளவுதான். ஆள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு நெருப்பு கோழிகளும் சூழ்ந்திருக்கு. தலையை பதம் பார்க்காம இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. இங்க ஒரு குட்டி டாக பாக்குறோம். ஒரு பன்னு கொடுத்ததுக்கு போதாதுன்னு இன்னும் வேணும்னு கேட்டதுனால இன்னொரு பன்னு கொடுத்ததும் அதையும் சேர்த்து தூக்கிட்டு போகுது.
இது ரெண்டையும் தூக்க முடியாம தூக்கிட்டு போறது பாக்குறதுக்கே அட்டகாசமா தான் இருக்கு. எங்க வீட்டுக்கு புது வரவா புதுசா ஒரு டிராகன் பல்லியை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த பல்லியை பார்த்ததும் அந்த வீட்டுல இருந்த ரெண்டு பூனைகளும் பண்ண சேட்டைகள் சொல்றதுக்கு அளவே இல்லை. பல்லி திரும்பி பக்கமா ஓடிடுச்சு. இங்க இந்த வீடியோல இவ்வளோ பாதாம் பருப்புகள் கொட்டைகள் அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்திருக்கு இந்த அணில். பெரிய சுரங்க பாதை மாதிரி எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது. 2 கிலோவுக்கு அள்ளிட்டு வந்திருக்கும் போல. எங்க இந்த வீடியோல பாக்குற அணில் இந்த காய்கறி கடைக்கு வந்து இருக்கிறதுலே பெருசா எடுத்துட்டு போகலான்னு இந்த உருளைக்கிழங்கு எடுக்கிறதுக்காக வந்திருக்கு. எடுத்ததும் திரும்பி பார்க்காம ஒரே ஓட்டம் தான். இங்கே ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்த ஒரு கரடி அப்படியே திடீர்னு கதவை திறந்து உள்ள போயிருக்கு. உள்ள போய் பார்த்தா ஒருத்தர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. தொந்தரவு பண்ணாம அதுவே உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு தேட ஆரம்பிச்சிருக்கு. தூங்கிட்டு இருந்தவர் திடீர்னு கண்ணு முழிச்சு பார்க்கும்போது பக்கத்துல இவ்வளோ பெரிய கரடியை பார்த்ததுக்கு அப்புறம் ஏதாவது பேச முடியுமா? சத்தமே இல்லாம நகர்ந்துட்டாரு. கரடி கொஞ்ச நேரத்துல இங்க படுத்திருந்தவரை எங்க அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருக்கு. இங்க இந்த ராத்திரி நேரத்துல ஒரு கரடியை பார்த்ததும் அது கூட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு அதுக்கு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொல்லியிருக்கிறாரு. அதுவும் போட்டோக்கு போஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருக்கு. அது சாப்பிட்டுட்டு திரும்பவும் காட்டுக்குள்ள ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல சோஃபாவில் இந்த இடத்துல தான் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லி வேணும்னே இவரை எழுப்பி விட்டுட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். பூனைக்கு ரொம்ப தான் சேட்டை இல்லை, அவரும் அந்த இடத்த கொடுத்துட்டு அவர் இன்னொரு பக்கமா போய் உட்காந்துட்டாரு. அடுத்ததான் இங்க வீட்டுல தரையை தொடச்சிட்டு இருக்கிறாங்களா. நடந்து வந்தவர் வலிக்கிட்டனோ அப்படின்னு நினைச்சிட்டே வழுக்காம நின்னுட்டாரு. சந்தோஷமா சொல்லிக்கிட்டே ஒரு அடி எடுத்து வைக்கல, அடுத்த அடியிலே வலிக்கு சருன்னு கீழே விழுந்துட்டாரு. இப்படியோ தரை தொடச்சிட்டு இருக்கும்போது மட்டும் அந்த பக்கமா போகவே கூடாது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல தூங்கவே விடாம தொல்லை பண்ணிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். அதுவும் எப்படியாவது எழுப்பி விட்டுறலாம் அப்படின்னு என்னென்னவோ செஞ்சு பாக்குது. ராத்திரியில இருந்து விடியற வரைக்கும் இதுதான் நிலைமை போல. எப்படியோ பூனையை தூக்கி போட்டு தூங்க ஆரம்பிச்சாச்சு. எங்க இந்த பூனை பாருங்க, டிவி மேலேயே ஏறுவேன் அப்படின்னு திரும்ப திரும்ப அடம் பிடிச்சி மேலே ஏறிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு டிவியோட வேலை முடிஞ்சிரு போல அப்படின்னு நினைக்கிற மாதிரி கதை தான். கடைசியில பூனையை தூக்கிட்டே போயிட்டாங்க. இங்க ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்த டாக் வந்த வேகத்துல ஒரு செருப்பை தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. எங்க செருப்பை கலத்தி போட்டுட்டு உள்ள போனவர் வெளியே வந்து பார்த்தா ஒரே ஒரு செருப்பு தான் இருக்குது. இன்னும் ஒரு செருப்பை எங்க போய் தேடுறது? இந்த டாகுக்கு சேட்டையை பாருங்க, ஒரு நிமிஷத்துல இப்படி ஒரு வேலையை பார்த்துடுச்சு.